வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா, வைதேகி காத்திருந்தாள் திரைப்படம் எடுத்த ஒரு இடத்தை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம்.
சாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
இந்த திரைப்படத்தின் கதாநாயகனாக
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து
விஜயகாந்த் சார் நடிச்சிருப்பாருங்க. கதாநாயகியாக
அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதை
ரேவதி மேடம் நடிச்சிருப்பாங்க. நகைச்சுவை காட்சிகளில்
இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா, ஏதோ என் கஷ்டகாலம்.
கவுண்டமணி சார் கலக்கலக்கணும் கலக்கியிருப்பாங்க. அவரோடு இணைந்து
என் சம்சாரம் ஆத்தங்கரைக்கு வருதுன்னா பூவும் அல்வா வாங்கி கொடுத்தா வருவான்னு சொன்னீங்க. அதே மாதிரி வாங்கி கொடுத்தா வர மாட்டேங்கிறாங்க.
செந்தில் சாரும் கலக்கலக்கணும் கலக்கியிருப்பாருங்க.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மன்.
1984ஆம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளியாகிய இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் திரைப்படங்க. இந்த திரைப்படத்துடைய பாடல்கள் அனைத்துமே இட்டு இந்த திரைப்படத்தினுடைய நகைச்சுவை காட்சிகள்லாம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த திரைப்படத்தை எடுத்த ஒரு பர்டிகுலரான இடத்தை நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடத்த நான் கிட்டத்தட்ட யூடியூப் சேனல் ஆரம்பித்த காலத்துலேருந்தே இதை போடணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு இந்த இடத்த கண்டுபிடிச்சேங்க. வேறு ஒரு திரைப்படத்தில் ஒரு கார் போய் ஒரு ஓரமாக நிற்கும் பொழுது ஒரு பொண்ணு ஓட்டிட்டு போவோம் அந்த காரை. அந்த கார் மாட்டிக்கும். அப்போ அந்த படத்தினுடைய கதாநாயகன் வந்து அந்த காரை தூக்குவார். தூக்கும்போது இந்த லொக்கேஷன் அது பின்பக்கமாக தெரிஞ்சுதுங்க எனக்கு. அந்த அடிப்படையில் அந்த லொக்கேஷன் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் பாருங்கள், இதை கவர் பண்ண என்ன வீடியோ கவரேஜ் பண்ண என்னால் முடியல. தற்பொழுதும் அந்த வாய்ப்பு கிடைச்சிது. அதை நான் பதிவு செஞ்சு உங்களுக்கு வீடியோவாக இன்றைக்கி பதிவிடுறேன். இந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
பந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
பெட்ரோமாக்ஸ் லைட் காமெடிங்க. இந்த நகைச்சுவை காட்சியில் செந்தில் சாரும் கவுண்டமணி சாரும் இணைந்து கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்தது. இதில் சொல்ல போனால் அந்த கவுண்டமணி சாரோட சைக்கிள் கடையோட பேர் பார்த்தீங்கன்னா,
ஏண்டா, நான் என்ன டாக்டர் ஆலினார் அழகுராஜா MBBS போனாரா மாட்டிருக்கிறேன்? இது சைக்கிள் கடைடா.
ஆலினால் அழகராஜான்னு வச்சுருப்பாருங்க. இந்த பேரை கொண்டு பின்னால் ஒரு திரைப்படமே வெளியாயிருக்குன்னா பார்த்துக்குங்க. அப்போ இந்த காமெடி எவ்வளோ பெரிய ஹிட் கொடுத்த காமெடின்னு.
கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குதாங்கிறது தான் நமக்கு முக்கியம்.
எப்படி முடிச்சீங்க?
வலை போட்டு புடிச்சோம்.
கவுண்டமணி சார் வந்து பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணுமான்னு ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்பார். அந்த வார்த்தை அடிப்படையில் ஒரு பாட்டே வெளியாக இருக்குன்னா பார்த்துக்குங்களேன். அவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் காமெடிங்க இது.
ஆலையில ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன, நுனிக்கரும்பா இருந்தா என்ன, நமக்கு வேண்டியது வெள்ளம் தானடா.
1984ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் வெள்ளித்திரையில் வெளியாச்சுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா சரியாக 40 வருடங்கள். 40 வருடங்களுக்கு பிறகு இந்த நகைச்சுவை காட்சி எடுத்த இடம் இன்றைக்கி எப்படி இருக்கும்? எந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
ஏதோ என் கஷ்ட காலம் இந்த வரப்பட்டிக்காட்டுல வந்து பழனியப்பன் சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்கிறேன். வீலா இது?
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குன்றத்தூர் வட்டத்தில் தாங்க இந்த கோவூர் என்ற ஊர் இருக்குது. எந்த ஊருக்கு நீங்கள் போகணுன்னா நீங்கள் வந்து கிளாம்பாக்கம் புதிய பேருந்தில் கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த கிளாம்பாக்கத்துலேருந்து போகணுன்னா சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இது புகழ்பெற்ற சிவன் கோயில். இந்த இடத்த நீங்கள் பல திரைப்படங்களை பார்த்துருக்கலாம். இதே லொக்கேஷனில் இந்த கோயில்கிட்ட இதை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதாங்க ஆலினால் அழகுராஜா சைக்கிள் கடை.
அண்ணே, உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு
40 வருடங்கள் ஆகிவிட்டது அல்லவா, பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்க. ஆனால் இந்த ஆளினால் அழகுராஜா கடையில் சில மாற்றங்கள் மட்டுமே செய்யப்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த மண்ணால் செய்யப்பட்ட நாட்டு ஓடு சிவப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓடு இருந்திருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ இந்த சிமெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் ஓடுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஓடு மாற்றிருக்காங்க.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இது எல்லாம் நீ போய் சொல்லணும்டா, ஆம்பளைங்கிட்ட சொல்லணுங்கிறது.
இந்த வாசப்படியில் தாங்க நம்ம கவுண்டமணி சார் சைக்கிள் வீலை வச்சுக்கிட்டு செந்தில் சார்கிட்ட பேசுகிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
அடே, பழம் பழுக்கலன்னாலும் இந்த ஆளினால் அழகுராஜா புகை போட்டு பழுக்க வச்சிருவான்.
40 வருடங்களுக்கு முன்பு இது ஒரு சின்ன ஒரு மளிகை கடை மாதிரி தான் இருந்திருக்குங்க வீட்டிலேயே. அதே போன்று தான் இப்போவும் இந்த கடை இருக்குது. அந்த திரைப்படத்தில் கவுண்டமணி சார் பேசிகிட்டு இருக்கும்போது பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த மளிகை கடைக்கான காட்சிகள்லாம் தெரியும் பாருங்க.
ஃபுல் பேண்ட் போட்டிருக்கிற. என்னது இது புல் பேண்டா? இது ஆஃப் பேண்டா? ஓஹோ, உங்க ஊர்ல இதான் ஆஃப் பேண்டா?
கவுண்டமணி சார் தனக்கே ஒரே பாணியில் என்னோட அறிவுக்கு நான் அமெரிக்காவில் இருக்க வேண்டியவான்னு சொல்லுவாருங்க. அப்போ பின்பக்கமாக பாருங்கள், சைடில் இந்த ஒரு EB post காமிச்சிருப்பாங்க. அது இரும்பில் இருக்குங்க, இப்போ சிமெண்ட்டில் இருக்குங்க.
என்னுடைய அறிவுக்கு நான் அமெரிக்காவில் இருக்க வேண்டியவன்டா, ஏதோ இந்த பட்டிக்காட்டுல வந்து மாட்டிட்டேன். போடா.
கவுண்டமணி சாரும் செந்தில் சாரும் பேசுகிற காட்சியில் சைடில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சைக்கிள் ஓட்டி வருவாருங்க. அந்த தெரு இதுதாங்க. அது மண் பாதையாக இருந்திருக்கு. இப்போ புதுசாக சிமெண்ட் சாலை அமைச்சிருக்காங்க.
இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. என்ன கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவேன். அப்படி இருந்து உன்னை ஏன் நான் சேர்த்து வச்சிருக்கேன்?
பசங்க கிரிக்கெட் ஆடுறாங்க பார்த்தீங்களா, இந்த பக்கத்தில் வந்து நம்ம செந்தில் சார் நொண்டிட்டு வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
தரமாட்டேன், எட்டி ஒதுக்கிறதுக்குள்ள ஓடி போயிரு. ஏன்டா கோமடி தெரியா ஒத்த கால நோண்டிட்டு வர்ற?
வயித்து வலிக்குன்னு.
இந்த பசங்க கிரிக்கெட் ஆடுற அந்த இடத்துல இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா பின்பக்கம் இந்த வீடுலாம் 40 வருடங்களுக்கு முன்பு எப்படி இருந்ததை இந்த படத்துலேயே காமிச்சிருக்காங்க. நீங்கள் பாருங்கள்.
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
நீங்கள் பார்க்குற இந்த சிமெண்ட் ரோடு 40 வருடங்களுக்கு முன்பு மண் பாதியாக இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
நேரமணி ரொம்ப நேரமா குனிஞ்சிட்டு இருக்கிற,
துணி கீழே விழுந்துடுச்சு.
எடுக்க முடியலையா? எடுக்க முடியாது. பையன்
ஆளினால் அழகுராஜா சைக்கிள் கடை காட்டுற காட்சி எல்லாமே இந்த முன் பக்கத்துல இருந்து எடுத்திருப்பாங்கங்க. ஆனால் இதில் பெட்ரோமாக்ஸ் லைட்டு காமெடி வரும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, இந்த திசையிலேருந்து காட்சிகள் கவர் பண்ணியிருப்பாங்க.
நாளைக்கு அப்புறம் இந்த பெட்ரோமேக்ஸ் லைட் வாடகைக்கு போக போகுது. 10 ரூபாய் கிடைக்கும். அதான் நான் தொடச்சிட்டு இருக்கேன்.
செந்தில் சாருக்கும் சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தை கேட்குற காட்சியும் இதே திசையில் தாங்க எடுத்திருப்பாங்க.
என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே.
என்னடா?
இந்த பெட்ரோல் லைட் எப்படி எரியுது?
அப்படி வா.
இதுக்குத்தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைன்றதுன்ற காட்சியும் இதே திசையில் தாங்க எடுத்திருப்பாங்க.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது. அடே கோமிட்டி தலையா, இதுக்கு பேர் தான்,
நீங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுது. அதில் கவுண்டமணி சார் ஒரு திண்ணை மேலே உட்காந்துருப்பார், இங்கே திண்ணையை காரணம் தான் நீங்கள் கேட்குறீங்க, புரியுதுங்களா? அந்த திண்ணை என்பது இந்த செவுத்துலேருந்து அந்த ரோட்டு வரைக்கும் அந்த காலத்தில் இருந்திருக்குங்க 40 வருடங்களுக்கு முன்பு. இப்போ இது சாலை விரிவாக்கம் செய்யும் போது அதை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா?
இதுக்கு பேர் தான் கப்பு. இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு, இதுக்கு பேரு மேண்டில்.
நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவுடைய உண்மைத்தன்மை நம்பகத்தன்மை உங்களுக்கு தெரியணும். அப்படி இருந்தால் தான் அந்த வீடியோவை நாங்கள் போடுவோம். இல்லைன்னு சொன்னால் அந்த வீடியோவே போட மாட்டோம் நம்ம என்ன சொல்லியிருக்கோம். அந்த வகையில் இந்த இடத்த சரியான இடம் தானே என்பதை உறுதி செய்வதற்காக இங்கு வியாபாரம் செய்யக்கூடிய கடைக்காரர்கிட்ட நம்ம நைஸாக பேசணும். ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிறோம் சொன்னால் அவர் பொய் கூட சொல்லலாம்னு சொல்லலாம் நீங்கள். அதற்காக நம்ம வந்து கேமராவை கீழ்வாட்டமாக காமிச்சு நம்ம ஒன்றும் தெரியாத மாதிரி அவர்கிட்ட விசாரிச்சாங்க. சார், இப்போ இந்த பணம் கட்டாங்களா சார்? அப்போ இங்கே வெளியே கட்ட இருந்ததா? தண்ணி வெளியே கட்ட இருந்ததுங்களா?
ம் ம் கட்டை
அப்போ இங்கே இல்லை, இந்த வெளிப்பக்கம் கட்டை.
இதெல்லாம் அப்படியே தான் சார். இங்கே ஒரு கட்டமாக இருந்துச்சு.
ஆ ஆ இது இல்லையா?
இதெல்லாம் ஆமாம் இருந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி இது சீட்டு போட்டோம்.
ஓ,
இந்த சீட்டு மேலே போட்டுருக்கு, முன்னாடி வந்து சீட்டு போட்டோம்.
சீட்டு போட்டுருக்கீங்க. ஓ, ஆனால் அந்த கடைக்கு வெளியே தான் இருந்தது அந்த அந்த தூண்லாம்.
கேட்டேன். சரி,
வெளியே இந்த தூண் ஆல்டர் பண்ணிட்டாங்க, பெட்ரோமாக்ஸ் லைட்டு காமெடி. அப்போ இது பார்த்தலாம் அந்த வீடெலாம் ஓட்டி வீடாக அந்த இப்பெல்லாம் மெத்த விட மாறி போச்சோம், எல்லாம் மாறிடுச்சு, மாறி போச்சு.
இந்த நம்ம நிறைய பேர் மாறிடுச்சு. இந்த ஏரியாவே மாறி போச்சு. நீங்கள் அந்த
இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி நம்ம வந்து அதை சரி பார்த்து தாங்க இந்த வீடியோ பதிவிடுறோம். இதே இடத்துல தான் அந்த முக்கியமான திருப்பம் உள்ள காட்சியும் எடுத்தது.
இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது.
இதுல எப்படி ஏறியே போங்கண்ணே. என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?
அந்த நேரத்தில் ஒரு அம்மா வந்து வெந்த புண்ணில் வேல் பாசுற மாதிரி கேட்கும் பாருங்க ஒரு கேள்வி.
அது நான் தாங்க.
சாயந்தரம் என் பொண்ணுக்கு சீர் செய்யணும், அதுக்கு ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட் வேணும்.
கவுண்டமணி சார் செந்தில் சார் அப்படி திருப்பி பாப்பார் பாருங்க. அப்போ வரும் பாருங்க ஒரு மியூசிக்கு.
அப்புறம் என்னங்க, பெட்ரோமாக்ஸ் லைட்டு.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
வந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
இந்த இடம்தான் அந்த இடம் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு மேலும் ஒரு சாட்சி நம்மகிட்ட இருக்குங்க. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்கும்பொழுது ஒருவர் சைக்கிள் ஓட்டி வருவார். அவர் பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் தெரியும். அந்த கோயில் அதை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கோயில் தாங்க. இதையும் நம்ம அந்த ஒப்பிட்டு தான் நம்ம வந்து இந்த இடம் தான் என்பதை சரியாக உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறாங்க.
அப்ப பெட்ரோமேக்ஸ் லைட் கொடுக்கறது இல்ல, கூட வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் லைட் கொடுக்கறது இல்ல.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க
Spot2travel YouTube channel வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கீழே இருக்கிற அந்த பெல் பட்டன் மறக்காமல் அமுத்துங்க, சரிங்களா?
கெட்டிக்காரரு, பெண்ட் எடுக்கிறதுல வீல் நிமித்துறதுல ஒரு வல்லவரு, அவர் ஒரு நல்லவரு, இப்படி எல்லாம் போய் சொல்ல.